வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் சண்டே வச்சுருந்த நம்ம தேர்வு 1 அப்படி வச்சுருந்ததோட ஆன்சர் கீ வந்து இப்போ பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். டெஸ்ட் ஆன்சர் கீக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொறுத்துவை கொடுத்துருந்தோம்ப்பா. இது சிக்ஸ்த்தில் உள்ள பொறுத்தையே உங்களுக்கு அப்படியே புக் பேக் பொறுத்தையே அப்படியே எடுத்து கொடுத்துருந்தோம். இது பாருங்கள், விளைவுக்கு அப்படின்னா நீர், அறிவுக்குன்னா தோல், இளமைக்குன்னா பால், புலவருக்குன்னா வேல். அப்போ ஈதாம்ப்பா ஆன்சராக வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், tamil ப்ளஸ் எங்கள் என்பதை வந்து சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்னு கொடுத்துருந்தோம். அப்போ tamil எங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழில் உள்ள எழுத்துக்களில் முதல் எழுத்துக்கள் எத்தனை? முதல் எழுத்துக்கள் மட்டும்தான்ப்பா கேட்டிருந்தோம். தமிழில் உள்ள எழுத்துக்கள்னு நீங்கள் அவசரமாக கொஸ்டின் படிச்சிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே 216 வச்சுருந்தோம், அது போட்டிருப்பீங்க. நாங்கள் வந்து பின்னாடி வந்து முதல் எழுத்துக்கள்னு கொடுத்துருந்தோம். முதல் எழுத்துக்கள்னா 30ப்பா. தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா 216, மெய்யெழுத்துனா 18, உயிர் எழுத்துனா 12. சரிங்களா? இந்த ஒரு கொஸ்டின்லேயே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட கூற்று மற்றும் காரணத்தை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, கூற்று வந்து பாரதிதாசன் புரட்சிக்கவி என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் காரணம் பாருங்க, இவர் தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடியுள்ளார் அப்படிங்க. புரட்சிகரமான பாடல்களை அவங்க பாடினதுனால தான் அவங்களுக்கு புரட்சி கவின்னு பேர் வச்சிருந்தாங்க. அப்போனா கூற்று காரணம் இரண்டும் சரி. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழையும் tamil உணர்வையும் பரப்பிய பாவலர் அப்படின்னு கொடுத்துருந்தோம். இந்த கொஸ்டினை நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா பாவலர் அப்படின்னு தெரிஞ்சாவே உங்களுக்கு பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு ஈஸியாக அடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்து சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்டிருந்தோம். சார்பெழுத்துக்கள் வந்து 10. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். நன்னூலும் இலக்கண நூல் தான், தொன்னூல் விளக்கமும் இலக்கண நூல் தான். ஆனால் நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்ச இலக்கண நூல்னு பார்த்தீங்கன்னா அது தொல்காப்பியம் தான். நெக்ஸ்ட் பாருங்க, சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறிய tamil மகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. tamil மகள் அப்படின்னாலே அவங்க ஔவையார் தான் வருவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றில் தவறானவற்றை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்கோம்ப்பா. இதுல தவறானது என்னவோ அதை தான் இங்க வந்து சரியான ஆன்சர். அப்ப பாருங்க, சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் வந்து மொழி இறுதி எழுத்துக்கள், இது வந்து சரி. உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழியின் இறுதியில் வருங்கிறதும் சரிப்பா. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள்ங்கிறதும் சரி. ஆயுத எழுத்து வந்து சொல்லின் இறுதியில் வரும், இறுதியில் மட்டுமே வரும்னு கொடுத்துருக்கோம், அது தவறுப்பா. ஏன்னா ஆயுத எழுத்துக்கள் வந்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும், இறுதியில் வராது. அதனால அது தப்பு. ஆனால் இங்கே தவறானது கேட்டிருக்கிறதுனால அதுதான் சரி. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, செல்வி வந்தாள் அப்படிங்கிற தொடர்ல வந்தாள் அப்படிங்கிறது என்ன சொல் அப்படின்னு கேட்டிருக்கோம். வந்தாள் அப்படின்னா அவங்க வரதுக்கான ஒரு செயலை குறிக்குது, அதனால அது வினைச்சொல்.
நெக்ஸ்ட் பாருங்க, அமுது என்று என்னும் சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ அமுது என்று அப்படிங்கிறது சேர்ந்து அமுதென்றுன்னு இருக்கு. அப்போ அமுது பிளஸ் என்று. செம்பயிர் என்ப சொல்லை பிரித்து எழுதுகன்னா பண்பு தொகையினாலே மை விகுதி வந்துரும்னு சொல்லியிருக்கோம். அப்போ செம்பயிர்னா ஒரு பண்பை குறிக்குதோம், செம்மையான பயிருங்கிற பண்பை குறிக்கிறதுனால அது செம்மை பிளஸ் பயிர் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, மேதினி என்னும் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேதினி அப்படின்னாலே என்னது? உலகம். நெக்ஸ்ட் பாருங்க, 8 திசை சேர்த்து எழுதுக. 8 10 அப்படிங்கிற எண்ணு பேர்ல மட்டும் வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்ப 8 திசை அப்படின்னா 8 திசைன்னு இத்து வரும். அக்ரிணையை வந்து பிரித்து எழுதுவது அல் பிளஸ் திணைன்னு வரும். ஏன்னா அது வந்து உயர்வு அல்லாத திணை அப்படின்னு அர்த்தத்தில் வர்றதுனால அல் பிளஸ் திணைன்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, மா என்னும் சொல்லின் பொருள் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்கோம். இதுக்கு தான்ப்பா நீங்கள் கொஸ்டினை தெளிவாக படிக்கணும். லாஸ்ட்ல வந்து அல்லாதது எதுன்னு கேட்டிருக்கு. விலங்கு, அழகு, அளவு இதெல்லாம் மா என்னும் சொல்லை குறிக்கும்பா. சூரியன் தான் மா என்னும் சொல்லை வந்து குறிக்காது. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காண்றவற்றில் இலைப்பெயர் அல்லாதது அப்படின்னு கேட்டிருக்கோம். மா, பலா, அரசு இதெல்லாம் இலைப்பெயர். நெல்லுக்கு வந்து தாள் அப்படிங்கிறதான் இலைப்பெயர். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றில் தோகை பெயர் யாது அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ தோகை பெயர் வந்து அந்த தோகை பெயர் யாதுன்னா டைரக்ட் ஆன்சர், சரிங்களா? அப்போ கரும்புக்கு வந்து தோகை, அகத்தி, மல்லி வந்து கீரை, மா வந்து இலை வகையை சார்ந்தது. நெக்ஸ்ட் பாருங்க, இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடது பிளஸ் புறம், அதாவது இடது பக்கம் இருக்கிற இடம் அப்படின்னு அர்த்தம். கணினி பிளஸ் tamil என்பதை வந்து சேர்த்து எழுத கிடைக்க வந்து கணினி tamil. இது எக்ஸ்பிளனேஷன் பிரித்து எழுத சேர்த்து எழுதுக்கலாம். அப்படி அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால அப்படி அப்படியே நம்ம போயிடுறோம்ப்பா. கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? நல்வெளி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஔவையார் பாட்டி தான் நல்வெளி என்ற நூலின் ஆசிரியர். காடு பிளஸ் ஆறு வந்து சேர்த்து எழுதுன்னா காட்டாறு, சரிங்களா? இது பாருங்க, கீழ்கண்ட கூற்றுக்களில் சரியானது எது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து ஆசாரக்கோவையின் ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் வந்து தூத்துக்குடின்னு கொடுத்துருக்கோம். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பெயர். இந்நூல் வந்து 96 வெண்பாக்களை கொண்டதுன்னு கொடுத்துருக்கு. இதுல வந்து 1 3 மட்டும்தான்ப்பா சரி. ஏன்னா ஆசாரக்கோவை வந்து 100 வெண்பாக்களை கொண்டது. இவர் வந்து இந்த ஆசாரக்கோவையின் ஆசிரியர் இந்த பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல வந்து தை முதல் நாள் வந்து திருவள்ளுவர் நாளும் தை இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் ஆண்டும் தொடங்குது அப்படின்னு இருக்கு. இது அப்படியே இன்டர்சேஞ்சாக கொடுத்துருக்கோம்ப்பா. தை முதல் நாள் தான் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும், தை இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் நாள் தொடங்கும். எப்பயுமே வருஷம்தான் முதல்ல வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்கு. இந்த நந்தவனம்னா பூஞ்சோலைங்கிறது சரிதான், பாருங்கிறது உலகம் சரிதான், பண் அப்படின்னா இசை அப்படின்னு வரும். அப்போ அதுதான்ப்பா தவறு. இழைத்துனா பதித்துங்கிறது சரிதான்.
நெக்ஸ்ட் பாருங்க, மெல்லின இணை எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் அப்படின்னு கொடுத்துருக்கு. மெல்லினம்னா என்ன? ஞஞன ஞமன அப்படிங்கிறதான் மெல்லினம். அந்த எழுத்து வந்து வராது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் அப்படிங்கிறது தான். ஏன்னா அடுத்தடுத்து வந்திருக்கு இல்லைங்களா, அதனால அது வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னா அதுக்கு இனமான எழுத்து வந்து பக்கத்தில் வரணும். இதுக்கு அதுக்கு இனமான எழுத்து வந்து வரல, அதனால இதான் தப்பு. ஏன்னா இதுக்கு இம்முக்கு வந்து பா, இந்துக்கு வந்து இந்த தா, இஞ்சுக்கு வந்து சா அப்படிங்கிற இனமான எழுத்துக்கள் வந்திருக்கு. இது கண்ணில்ங்க வரல. நெக்ஸ்ட் பொறுத்துக பாருங்க. இந்த இலை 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 அப்படின்னு உங்களுக்கு இந்த லகர லகர வந்து இந்த வட்டம் நமக்கு வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதைத்தான் நம்ம பொறுத்த சொல்லியிருக்கோம். இந்த குண்டுலை வந்ததுன்னா செடி, அதாவது அந்த செடியோட இலை உறுப்பு இருக்குங்களா, அதுதான். இந்த பள்ளிக்கு வர லை வந்துச்சு அப்படின்னா மெலிந்து போதல். இந்த இலை அப்படி வந்துச்சு அப்படின்னா அது வந்து நூல், சிறப்பு லகரம் வந்துச்சுன்னா நூல் அப்படின்னு அர்த்தம். நமக்கு நூலாடை அப்படிங்கிறது ஒரு நமக்கு ஆடைங்கிறது ஒரு சிறப்பான ஒன்று தானே, அதனால சிறப்பு லகரம் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா 8. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ரா ரா, அப்புறம் அந்த 3 நா, அப்புறம் ரா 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 நா நா நா, அப்புறம் அந்த லா, சரிங்களா? அந்த லா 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 3 லா வரும் பார்த்தீங்களா, அது 8 சேர்ந்தது தான் மயங்கொலி எழுத்துக்கள். நெக்ஸ்ட் பாருங்க, tamil எழுத்துக்களில் எந்த எழுத்திற்கு மட்டும் இணை எழுத்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயுத எழுத்துக்கு வந்து இணை எழுத்துக்கள் கிடையாது. இதை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கொஸ்டினாக கொடுத்தது அப்படின்னா உங்களுக்கு நிறையா ஒரு 5 கொஸ்டின் 6 கொஸ்டின் கொடுக்கணுங்கிற மாதிரி இந்த மாதிரி பொறுத்துக்கன்னு கொடுத்துட்டா நீங்கள் எல்லா கலைச்சொற்களும் படித்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கலைச்சொற்களையே பொறுத்துக்க மாதிரி கொடுத்துட்டோம்ப்பா. இது கணக்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கொஸ்டினாக இருக்கும். ஆனால் நீங்கள் உள்ளே போய் இந்த கொஸ்டின்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 கொஸ்டின் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். இதை பாருங்கப்பா, கடற்பயணம் அப்படின்னா வாவேஜ், பயணப்படகுகள் அப்படின்னா ஃபெர்ரிஸ், கலப்படம் அப்படின்னா அலட்ரேஷன், தொழில் முனைவோர்னா ஆண்டர்பிரனர், சிற்பங்கள்னா ஸ்கல்ப்சர். இந்த இதில் உங்களுக்கு 5 கலைச்சொற்களை நீங்கள் இந்த பொறுத்துகை அட்டன் பண்ணீங்கன்னா படித்த மாதிரி ஆயிரும், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பெருமை ப்ளஸ் வானம் அப்படிங்கிறத சேர்த்து எழுத சொன்னாங்கன்னா அது பெருவானம். இதையும் பாருங்கப்பா, இந்த சொல்லும் பொருளும்ல உங்களுக்கு பொறுத்துக்க 5 கொஸ்டினை தனித்தனியாக கொடுக்கறதுக்கு பதில் இது 5ஐயும் ஒரே கொஸ்டினில் கொடுத்தா இந்த 5ஐயுமே நீங்கள் ஒரே இடத்துல படித்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி கொடுத்துருக்குப்பா. இழைத்து அப்படின்னா பதித்து, நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்யும் நன்றியை மறவாமல், ஒப்புரவு அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்தல், வற்றாமல்னா குறையாமல், சீர்தூக்கினா எல்லோரையும் சமமாக பேணுதல், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, சமர்னா போர், கழனினா வயல், நட்டல்னா நட்பு கொள்ளுதல், தூற்றும்படினா இகழும்படி.
நெக்ஸ்ட் பாருங்க, எத்தனை இணைகள் சரியானவை அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வானம் அப்படின்னா வெடி அப்படின்னு கொடுத்துருக்கோம். பனினா குளிர்ச்சி, அந்த ரெண்டு சொல்லி நீ வந்ததுன்னா அந்த பனி தான்ப்பா குளிர்ச்சி. இந்த பனின்னு வந்தால் இது வேலை அப்படின்னு அர்த்தத்தில் வரும். அதனால இது மட்டும் தப்புப்பா. இந்த 3 சொல்லி நான் வந்துச்சுன்னா வெடி சரிதான், கூரை புடவை சரிதான், ஏரி நீர்நிலை சரிதான். இந்த பனிக்கு மட்டும் 2 சொல்லி நான் வரணும். சரிங்களா? வானம் பார்த்துக்கோங்க, இந்த 3 சொல்லி நான் வந்தால் தான் வெடின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்மை சுட்டுக்கும் சேய்மை சுட்டுக்கும் எழுத்து மட்டும் மாறி வரும். அண்மைனா ஈ வரும், சேய்மைனா ஆ வரும். அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடுகன்னு சொல்லியிருக்காங்க. கரன்சி நோட்டுனா பணத்தாள், கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, டெபிட் கார்டுனா பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா அந்த டிடின்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சேர்ந்து வரும்பா, அதுதான் டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா. நெக்ஸ்ட் பாருங்க, தப்ப வெப்பம், தட்பம் பிளஸ் வெப்பம் என்னும் சொல்லை வந்து சேர்த்து எழுதுகன்னா தட்ப வெப்பம். இது உங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப பொறுத்து கொஸ்டினாக ஏன் வைக்கிறோம்னா, நீங்கள் ஒரு கொஸ்டின் படிக்கிற இடத்துல 3 கொஸ்டின் 5 கொஸ்டின் ஒரே இடத்துல வந்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான்ப்பா. ஏன்னா இப்போ வந்து நமக்கு 85% இந்த சொற்பொருள் இலக்கணம் இந்த அவங்க கொடுத்துட்டதுனால நம்ம இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதையே உங்களுக்கு அதிகமான கொஸ்டினும், அது உங்களுக்கு யூனிட் 7ங்கிறது 15 மார்க்குக்கு தானே அப்படிங்கிறதுனால அது கம்மியான கொஸ்டினுமா கொடுத்துருக்குப்பா. கொஸ்டின் தானே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை, ஒருமித்தினா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து. சரிங்களா? நெக்ஸ்ட் பொறுத்துக்க பாருங்க, இது கலைச்சொற்கள் தான்ப்பா. நாட்டுப்பற்று அப்படின்னா பேட்ரியாட்டிசம், இலக்கியம்னா லிட்ரேச்சர், கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வுனா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. நெக்ஸ்ட் பாருங்க, பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த ஒரு ஓருக்கு வந்து நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், நீங்க பாருங்க. உயிரெழுத்து மொதல் வந்துச்சுன்னா ஓர் வரணும், உயிர் மெய் எழுத்து வந்துச்சுன்னா ஒரு வரணும். அப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்ததுங்கிறதா சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெயர் பெற்றவர் யாருன்னா தாராபாரதி. நெக்ஸ்ட் பாருங்க, எத்தனை இணைகள் சரியானவை அப்படின்னு கேட்டிருக்கோம். இதுல வந்து வேலுநாச்சியார் அவர்கள் நமக்கு இப்போ யூனிட் 7ல இருக்கிறதுனால வேலுநாச்சியார்களை பத்தி ஒரு 3 சென்டென்ஸ் கொடுத்து அதுல எத்தனை சரியானதுன்னு கொடுத்துருக்கோம். அது என்னென்ன இருக்குன்னு பாருங்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வந்து வேலுநாச்சியார். அவங்க செல்லமுத்துவோட பொண்ணு தான் வேலுநாச்சியார். தாய்மொழி ஆகிய tamil மட்டுமல்லாமல் தெலுங்கு, பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றறிந்தாருங்காங்க. அவங்களுக்கு தாய்மொழி இல்லாம இந்த மொழியும் தெரியும். சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், விற்பயிற்சி ஆகியவை முறையாக கற்றுக்கொண்டார் அப்படிங்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த சிலம்பம், குதிரையேற்றம், வாள் பயிற்சி, விற்பயிற்சியும் அவங்களுக்கு தெரியும். அப்ப 3 இணைகள் வந்து சரி. நெக்ஸ்ட் பாருங்க, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேற்கு மலையில் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலன் கேட்கும். இது ஒரு புக் பேக் கொஸ்டின்பா, கவனமா பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு மேற்கு மலையில தான் அதிகமான நதிகள் வந்து பிறக்கும். அது வந்து கிழக்குல போய் தான் நமக்கு வந்து கிழக்க இருக்க வங்காள விரிகுடாவில் போய் தான் நம்ம கலக்கும். அதை மீன் பண்ணி இதை கொடுத்துருக்காங்கப்பா. இதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு வந்து 1780.
நெக்ஸ்ட் பாருங்க, அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை எழுதுக சொல்லியிருக்காங்க. அகர வரிசைனா நம்ம அந்த சா சா சீ சீ சூ சூ அந்த வரிசையில போகணும் இல்லைங்களா? உயிரெழுத்துக்கள் இருந்தால் ஆனா அவனா கொடுத்துட்டு உயிரெழுத்துக்கள் முடிஞ்ச பிறகு உயிர்மை எழுத்துக்களில் வந்துடணும். இப்போ இதில் உயிரெழுத்துக்கள் எதுவுமே கொடுக்கல, உயிர்மை எழுத்துக்களில் வந்திருக்கிறதுனால நீங்கள் அந்த வரிசையை பார்த்து நீங்கள் ஃபுல் பண்ணிடுங்க. சார்பு, சிறுகதை, சூடாமணி, செவ்வாழை, சோளம் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சரியாக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும் சொல்லியிருக்காங்க. இலக்கண அடிப்படையில் சொல்லு வந்து 4 வகைப்படும். காவியா இனிமையாக பேசுவாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அவ இனிமையாக அப்படிங்கிறது அவளோட பண்பை குறிக்கும், அதனால அது பண்பு பெயர். தந்தையும் தாயும் அப்படிங்கிறது எவ்வகை சொல்லுன்னு கேட்டிங்கன்னா அந்த உம் அப்படின்னு வர்றது வந்து இந்த இடத்துல சொல் அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால அது இடைச்சொல்லை தான் காட்டும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பொறுத்துக கொடுத்துருக்கோம். தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை, கூர்னா மிகுதி, செம்மையர்னா சான்றோர், ஏவல்னா தொண்டு. சரிங்களா? இதோட உங்களுக்கு நமக்கு வந்து tamil முடிஞ்சிருச்சுப்பா. அதுக்கப்புறம் நமக்கு வந்து எக்கனாமிக் வருது. எக்கனாமிக் பாருங்க, ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் யாரால் உருவாக்கப்பட்டதுன்றாங்க. நம்ம இதுக்கு ஷார்ட்கட்டோட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தோம்ப்பா. வீடியோ வந்து உங்களுக்கு நமக்கு பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. சைமன் குஸ்ரட் அவர்கள். உலகிலேயே விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்வதில் இந்தியா எத்தனாவது பெரிய நாடுன்னா 2வது. இந்த எக்கனாமிக் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துருக்கோம், அதை டெலகிராமில் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோவாகவும் கொடுத்துருக்கோம். அது போக உங்களுக்கு இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறத உங்களுக்கு என்னென்ன இடத்துல ஷார்ட்கட் போட முடியுமோ அந்த இடத்துல ஷார்ட்கட்டும் போய் கொடுத்துருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றில் ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளப்பதற்கு பொருத்தமான கருவி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உண்மையான பொருளாதாரம் அப்படின்னு கேட்டாலே மனிதவள மேம்பாடு தான் வரும், HDI தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, வாங்கும் திறன் சமநிலையில் PPP அடிப்படையில் இந்தியா மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளது அப்படின்னா 3வது. இதுக்கு எல்லாமே ஷார்ட்கட் வந்து நம்ம வீடியோல இருக்குப்பா, நீங்க பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தவறான கூற்று தேர்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கொஸ்டினை கவனமா படிங்கப்பா. இதுல வந்து நம்ம தவறான கூற்றை தான் கேட்டிருக்கோம். அப்ப தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் தென் மாவட்டங்களில் 2வது இடத்தை பெற்றுள்ளது. சரிதான், கேரளா வந்து ஃபர்ஸ்ட் இடம், தமிழ்நாடு வந்து 2வது இடம் தான். தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் தேசிய சராசரியை விட அதிகமாக உள்ளது அப்படிங்க. தேசிய சராசரி வந்து 74.4 தான், நம்ம வந்து 81 இருப்போம். அதனால நமக்கு தேசிய சராசரியை விட நம்ம அதிகமாக தான் இருப்போம். ஆனால் இது ரெண்டும் வந்து சரிப்பா. இதை நீங்கள் படிச்சுட்டு 1 மற்றும் 2 சரி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு தப்பு. ஏன்னா கொஸ்டின் வந்து தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டும் சரியாக இருக்கிறதுனால ஒன்றும் இல்லை ரெண்டும் இல்லைன்னு தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மனிதவள மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது அப்படிங்காங்க. மனிதவள மேம்பாடுங்கிறது வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. மக்கள் அதிக வருமானம், சிறந்த கல்வி, உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமையை பெறுகிறார்கள் அப்படி. மனிதவள மேம்பாடு அடைஞ்சிச்சுன்னா இது எல்லாமே அவங்களுக்கு வந்து சாத்தியமாக தான் இருக்கும். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி, காரணம் வந்து கூற்றை சரியா விளக்குது.
நெக்ஸ்ட் பாருங்க, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு கணக்கீட்டில் பின்வரும் எந்த காரணி எடுத்துக்கொள்வதில்லைங்காங்க. அந்த ஹெச்டிஐக்கு வந்து நம்ம எந்த காரணியை வந்து நம்ம எடுத்துக்கிட மாட்டோங்கிறாங்க. பாலினத்தை வந்து எடுத்துக்கிட மாட்டோம். அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க எப்படி வளர்ந்துருக்காங்கிறத பொறுத்து தான் மனிதவள மேம்பாடு வந்து கணக்கெடுப்பாங்க. அதில் வந்து பாலினம் கணக்கெடுத்துக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சரியான உண்மையான வருமானம் என்பது பண வருமானத்தின் மூலம் வாங்கும் பண்டங்களின் அளவாகும் சொல்றாங்க. இதுக்கு வந்து சரியான கூற்று தான்ப்பா கேட்குறாங்க. உண்மையான வருமானம்னா ஒருத்தவங்க பண வருமானத்திலிருந்து வாங்கும் பண்டங்களின் அளவுன்னு சொல்றாங்க. பணத்தின் வாங்கும் சக்தியாகும். இது பண வீக்கத்தை சார்ந்துள்ளதுங்கிறாங்க. ஆமா, பணத்தோட வாங்கும் சக்தி வந்து பணவீக்கம் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான் அமையும். அதனால 1 2 ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய பொருளாதாரம் டேஷ் சிறந்த எடுத்துக்காட்டுங்கிறாங்க. நம்ம இந்திய பொருளாதாரம் வந்து கலப்பு பொருளாதாரம். ஏன்னா தனியார் துறை பொதுத்துறை ரெண்டும் கலந்து இருக்கிறதுனால கலப்பு பொருளாதாரம். தேசிய வளர்ச்சி குழுவை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னா வளர்ச்சி குழுனாலே நமக்கு யார் வருவாங்க? ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வந்துருவாங்க. பொருளாதாரத்தின் நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டுனா 1998. இது வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்டோட நம்ம சொல்லியிருப்போம், நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய பொருளாதாரம் அதிக நிலையான வளர்ச்சியை கொண்டது. 2016-17 ஆண்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சதவீதம் 7.1 வளர்ச்சி விகிதத்துடன் உலகின் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கோம்ப்பா. இதுல வந்து அதிக நிலையான வளர்ச்சி கிடையாது நமக்கு வந்து இது ரெண்டுமே நமக்கு சரிப்பா. ஏன்னா இந்திய பொருளாதாரம் வந்து அதிக நிலையான வளர்ச்சியை தான் கொண்டிருக்கும். அது வந்து நமக்கு 2016-14 சீனாவோட நம்ம அதுக்கு அடுத்ததுல 7.1% வாங்கியிருப்போம். ரெண்டும் சரி. உங்களுக்கு கொஸ்டின் வந்து தவறானதை தேர்ந்தெடுக்கன்றதுனால 1 2மே இல்லை அப்படின்னு வரும். அது இங்கே தவறு அப்படின்னு ராங்காக இருக்குப்பா. இது ஒன்றும் இல்லை ரெண்டும் இல்லைன்னு வரும், அது பார்த்துக்கோங்க. ஆனால் ரெண்டுமே சரியான கூற்று. நெக்ஸ்ட் பாருங்க, பெரும் பிரிவினை ஆண்டு. பெரும் பிரிவினை ஆண்டு, சிறு பிளவு ஆண்டு, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு கொடுத்துருக்கோம். இதுக்கு உங்களுக்கு வந்து ஷார்ட்கட் வீடியோவில் சொல்லியிருந்தோம் பாருங்க. பெரும் பிரிவினை ஆண்டுனா 1921, சிறு பிளவு ஆண்டுனா 51, மக்கள் தொகை வெடிப்புனா 1961. கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கையின் முன்னோடியாக அறியப்படுபவர் யார்? கிராம பொருளாதாரம் அப்படின்னாலே நமக்கு யார் வருவாங்க? ஜோசப் செல்லத்துரை குமரப்பா அவர்கள் தான் வருவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடுதலை எந்த நாட்டிலிருந்து பெறப்படுகிறது அப்படிங்காங்க. பொருளாதார திட்டமிடுதலை நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் மூலியமா யார்கிட்ட வாங்கினோம்? ரஷ்யாட்ட தான் வாங்கினோம். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரோட் தோமர் மாதிரி. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்னா மகலனோபிஸ் கொடுத்துருக்கோம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான்ப்பா மகலனோபிஸ், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் கிடையாது.
நெக்ஸ்ட் பாருங்க, வறுமை ஒழிப்பு ஹரிபி ஹட்டாகோ எத்தனையாவது ஐந்தாண்டு திட்டம்னா 6வது ஐந்தாண்டு திட்டம் இந்திரா காந்தி அம்மா அவங்க வந்து கொண்டு வந்திருப்பாங்க. வங்கிகள் தேசியமயமாக்கப்படலின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா சமூக நலன் தான் வங்கிகள் தேசியமயமாக்கப்படலின் முக்கிய நோக்கம். விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழு டேஸால் அமைக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகுங்காங்க. இந்த விவசாய பொருட்கள் அப்படின்னாலே அது மாநில அரசு தான்ப்பா வந்துடும். ஏன்னா அது மாநில அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறையில தான் இருக்கு. அதனால விவசாய பொருட்கள் அப்படின்னு என்ன வந்தாலுமே உங்களுக்கு மாநில அரசு தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, 12வது நிதிக்குழு தலைவர் யாரு? அந்த நிதிக்குழு தலைவர் வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்டோட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை வச்சு தான்ப்பா இதை கேட்டிருக்கோம். 12வது நிதிக்குழு தலைவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரங்கராஜன். 10வது வந்து பந்த், விஜய் கேல்கர் வந்து 13வது, 14வது வந்து ஒய்வி ரெட்டி அவர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறும் சரத்து என்னன்னா 280ல 4 தான் நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறுது. ஏன்னா 280ங்கிறது நிதிக்குழு, அந்த இதுல 4வது பாகம் தான் பணிகள் பற்றி கூறுது. இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டுனா 1935. 34ல வந்து ரிசர்வ் வங்கி சட்டம் போட்டு 35ல ஆரம்பிப்பாங்க. 49ல வந்து நமக்கு நாட்டுடைமையாக்குவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தவறான இணை கேட்டிருக்கோம்ப்பா. நேரடியாக விவசாயிகளுக்கு கடனை வழங்கும் ஊரக கடன் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் நபார்டு வங்கி 1985 மேற்கொள்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல 2 மட்டும்தான் தவறு. ஏன்னா 1982ல இருந்து அது மேற்கொள்கிறது, 1 வந்து சரி. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஒருமுனை வரி எது அப்படின்னா நமக்கு ஜிஎஸ்டி தான்ப்பா ஒருமுனை வரி, வேட்டுங்கிறது பலமுனை வரி. இந்த விற்பனை வரி, பொழுதுபோக்கு வரி இது ரெண்டுமே ஜிஎஸ்டியில வந்துடும். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 75 தான் வருதோ. சரி வாங்க, மாநில வளங்கள் குறித்து பொருந்தாததை கண்டுபிடி அப்படிங்காங்க. தளவரி அப்படிங்கிறது மாநில வளங்கள்ல வராது, அது வந்து மத்திய இதுல போயிடும். இந்த தொழில் நிறுவனங்கள், செய்தித்தாள் தவிர இதர விளம்பரங்கள் மீதான வரி, நில வருவாய், இது மூணுமே வந்து மாநிலங்களில் தான் இருக்கும். செய்தித்தாள் தவிர்த்து அப்படின்னா தான்ப்பா மாநில வளங்கள். செய்தித்தாள் வரி வந்து மத்திய வளங்கள்ல போயிடும், அதை கவனமா பார்த்துக்கோங்க. பட்ஜெட் என்ற பதம் வந்து பௌஜெட் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து தான் பெறப்பட்டது. இதன் பொருள் வந்து சிறிய தோல்பை என்பது வந்து ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி 1860ஆம் ஆண்டு ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1857 கலகத்தின் காரணமாக அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே சரிதான். கூற்று காரணம் சரி, காரணம் வந்து கூற்றை வந்து சரியா விளக்குது. 1954ஆம் ஆண்டு ஜிஎஸ்டியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எதுனா ஜிஎஸ்டி அப்படின்னாலே பிரான்ஸ். எத்தனை வகையான வரி விதிப்புகள் உள்ளனன்னா இப்போ வந்து நம்மகிட்ட 3 விதமான வரி விதிப்புகள் இருக்கு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்கோம்ப்பா. இது உங்களுக்கு தெரியுதா? ஒன்று மட்டும் கீழே போயிடுச்சு. வருமான வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு நேர்முக வரி. ஜிஎஸ்டினா மறைமுக வரி. வேட் அப்படின்னா மதிப்பு கூட்டு வரி. இந்த கொஸ்டின் மறுபடியும் பாருங்கப்பா. இதை வந்து வருமான வரி அப்படின்னா நமக்கு வந்து நேர்முக வரி. இது ஜிஎஸ்டி வந்து மறைமுக வரியிலே வரும். ஜூலை 1, 2017 வரும். ஆனால் இவங்க வந்து மறைமுக வரிக்கு தான் நம்ம ஜூலை 1 வரும். ஏன்னா ஜூலை 1 தானே மறைமுக வரி நடைமுறைக்கு வந்தது ஜிஎஸ்டி. அதனால ஜிஎஸ்டிக்கு வந்து ஜூலை 1, 2017 வரும். ஆயத்தீர்வை வந்து மறைமுக வரியில் வரும். அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொஸ்டின் வந்து ரெண்டுக்கும் ஆப்டாக இருக்கிறதுனால சூஸ் the best answer எதுவோ அதுதான்ப்பா TNPSC வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதனால அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து நெக்ஸ்ட் 5 கொஸ்டின் வந்து உங்களுக்கு current affairs கொஸ்டின்ப்பா. அதனால அதையும் பார்த்துக்கோங்க. 2025 காமராஜர் விருது யாருக்குன்னா KV Thangabalu அவர்களுக்கு தான் கொடுத்தாங்க. புதுமை பெண் திட்டம் எந்த மாவட்டத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்டது? விரிவாக்கம் தான்ப்பா தூத்துக்குடி. புதுமை பெண் திட்டம் தொடங்குனது வந்து வேற மாவட்டம். அது என்னன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கைனா 6.36%. களஞ்சியம் செயலி எதனுடன் தொடர்புடையதுன்னா ஓய்வூதியம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கப்பா, பகத்சிங் கண்காட்சி எங்கு தொடங்கப்பட்டதுன்னா பாகிஸ்தான். இந்த current affairs கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து டெலகிராமில் வந்து நமக்கு கொடுத்த கொஸ்டின் தான்ப்பா. அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த 5 கொஸ்டினுமே உங்களுக்கு ஈஸியாக போட்டிருந்தான். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 15 கொஸ்டின் வந்து மேக்ஸுப்பா. அது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவாக அடுத்த வீடியோவில் கொடுத்துருவோம். Thank you.